करें। बहुत बहुत धन्यवाद।
Shri K E Prakash ji.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கு வணக்கம். நிதி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னை பேச அனுமதித்ததற்கு நன்றி. விவசாயியின் மகனாகிய நான் இந்த அவையில் உறுப்பினராக காரணம் என்னுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கழக இளைஞரணியின் செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், பகுத்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த மண் ஈரோடு தொகுதி மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், கலைஞரின் மனசாட்சி அண்ணன் முரசொலி மாறன் அவர்களை வணங்கி எனது கன்னி பேச்சை துவக்குகிறேன். இந்த மைனாரிட்டி ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது. இந்த பட்ஜெட் முழுக்க முழுக்க தமிழ்நாடு மக்களுக்கு விரோதமான பட்ஜெட்டாக தோன்றுகிறது. பாஜகவின் கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தவும் திருப்திப்படுத்தும் வகையில் எந்த தெளிவும் தொலைநோக்கு பார்வையும் இல்லாத பட்ஜெட் இது. வழக்கமாக நிதியமைச்சர் பட்ஜெட்டில் திருக்குறளை திருக்குறளிலிருந்து ஒரு குறள் வாசிப்பார். ஆனால் இம்முறை அதுவும் இல்லை. தமிழ்நாடு என்ற வார்த்தை பெயருக்கு கூட இல்லை. நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டத்தை இந்தியா சந்தித்து வருகிறது. கடவுளின் குழந்தை என்று தன்னை கூறிக்கொள்ளும் பிரதமர் நாற்பத்தி ஐந்து ஆண்டு ஆண்டுகளில் இந்தியாவின் மிக மோசமான வேலையின்மை தன்மையை உருவாக்கியுள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திரு மோடி அவர்கள் பல தேர்தல் வாக்குறுதியை அளித்தார். மேக் இன் இந்தியா அல்லது அம்ருத் காலின் பொற்காலம் போன்றவற்றிற்கான எந்த அறிகுறியும் இல்லை. கருப்பு பணத்தை ஒவ்வொரு இந்தியன் வங்கியிலும் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் சுவிஸ் சுவிஸ் வங்கியில் இந்தியாவின் டெபாசிட் தொகை அதிகரித்து தான் உள்ளது என்று தரவுகள் கூறுகின்றன. பாஜக அரசு பல லட்சம் கோடியை தள்ளுபடி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு செய்துள்ளது. ஆனால் விவசாயிகளின் விவசாய கடன்களையோ மாணவர்களின் கல்வி கடன்களையோ இதுவரை ரத்து செய்வதற்கான எந்த முயற்சியும் எடுத்ததாக தெரியவில்லை. பல விவசாயிகள் கடந்த ஆண்டில் மட்டும் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் என்று கூறி இரண்டாயிரத்தி பதினாறில் பிரதமர் அறிவித்தார். பல விவசாயிகள் இறந்ததுதான் இந்த அரசின் சாதனை. விவசாய உற்பத்தி பொருளுக்கு உரிய விலை நிர்ணயம் இதுவரைக்கு இதுவரை மத்திய ஒன்றிய அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் விலை நிர்ணயத்துக்காக எடுத்ததாக தெரியவில்லை. சர்வசிஷா அபி அபியானுக்கு வழக்கம் போல் ஒன்றிய அரசு நிதி வழங்கவில்லை. என்இபி தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால் மட்டுமே நிதியை வெளியிடுவோ வெளியிடுவோம் என்று ஒன்றிய அரசு பிடிவாதமாக மிரட்டுகிறது. ஜிஎஸ்டி ஏற்கனவே மாநிலங்களில் வரி விதிப்பு அதி அதிகாரங்களை பறித்துவிட்டது. தமிழ்நாட்டு மக்கள் செலுத்தும் ஜிஎஸ்டி தொகை இந்தியா முழுவதும் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டி தொகை சுமார் நூறு ரூபாய் நாங்கள் செலுத்தினால் நீங்கள் திருப்பி கொடுப்பது இருபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே திருப்பி வழங்கப்படுகிறது. மீதி தொகை அனைத்தும் அனைத்து மாநிலங்களுக்கும் பகிர்ந்து வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த தொகையை முழுவதும் எங்களுக்கு கொடுத்தாலே நாங்கள் சிறப்பான ஒரு ஆட்சியை இன்னும் வெளிப்படுத்த முடியும் முடியும். கடந்த ஆண்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக சென்னை மெட்ரோ ரயில் கட்டடம் நமது சகோதரர் அருண் நேரு அவர்கள் கூறியது போல அமித்ஷா அவர்கள் வந்து திறப்புவிழா செய்தார். ஆனால் இதுவரை அதை நீங்கள் கண்டுகொள்ளவே இல்லை. புதுசாக எந்த ஒரு மெட்ரோ ரயிலுக்கான எந்த திட்டமும் அறிவிப்பும் இதுவரை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்படவே இல்லை. தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெறும் சிறப்பான ஆட்சியில் கடும் நிதி நெருக்கடியில் நெருக்கடியிலும் இன்று ஆட்சி அமைத்து மூன்று ஆண்டுகளில் கொரோனா நிவாரணமாக இரண்டு கோடி குடும்பங்களுக்கு ரூபாய் நான்காயிரம் வீதம் சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் வழங்கினார். மகளிர் உரிமை தொகை மாதா மாதம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார். மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து சுமார் ஐநூறு கோடி பேர் பயணம் செய்யும் அளவுக்கு இன்று தமிழ்நாட்டில் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து வசதி செய்து கொடுத்திருக்கிறார். மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி சுமார் ஒரு இருபது லட்சம் சுமார் இருபது லட்சம் பேருக்கு மேல் இன்று வழங்கி வழங்கி கொண்டிருக்கிறார். நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அடுத்ததாக கலைஞரின் கனவு இல்லம் தற்போது ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏழை குடும்பங்களுக்கு சுமார் மூணு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்புள்ள கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்பட்டுள்ள உள்ளது. ஆட்சி பொறுப்பேற்று முதல் அறிவிப்பாக பல்நோக்கு மருத்துவமனை நமது தமிழ்நாட்டில் சென்னையில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஓராண்டுக்குள் சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை பத்தாண்டு காலமாக நீங்கள் எய்ம்ஸ் மருத்துவமனை பல மாநிலங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்தீர்கள். தமிழ்நாட்டில் அந்த ஒற்றை செங்கலை வைத்து எங்களை ஒரே ஒற்றை செங்கல் மட்டும்தான் அங்கு இருக்குது, தவிர அங்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நீங்கள் எடுக்கவில்லை மதுரையில். அதே மாதிரி வெளிநாட்டில் இன்று பல தொழில் முதலீடுகளை ஈர்த்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுமார் ஏழு லட்சம் கோடி ரூபாய் வெளிநாட்டில் அந்நிய முதலீடை ஈர்த்து இன்று மிக சிறப்பாக ஒரு நிதி நெருக்கடியிலும் மிக சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார். தமிழ்நாடு மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது நீங்கள் பாஜக அரசு எந்த ஒரு உதவியும் செய்யாத நிலையில் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்னை மற்றும் தூத்துக்குடி பகுதி, திருநெல்வேலி பகுதிக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உதவியாக உதவித்தொகை அளித்தார். அதே போல மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் பல பொருளாதார நெடு நெருக்கடியிலும் சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது இன்று வரை. அந்த அதை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று இந்த ஆண்டு மட்டும் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கடும் நிதி நெருக்கடியில் வழங்கியுள்ளார். அதே போல ஒன்றிய அரசு விவசாயிகளுக்கு ஐந்து சதவீதம் இருந்த நிதி ஒதுக்கி இருந்ததை இன்று இரண்டு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. விவசாயத்தை முடக்கும் நோக்கத்துடன் இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழக மக்களின் மனதிற்கேற்ப மிகச் சிறப்பாக தனக்கு வாக்களித்தவர்கள் தனக்கு வாக்களிக்காதவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் மக்களாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் நீங்கள் மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி நடத்தி வருகிறீர்கள். ஒன்றிய பாஜக அரசு சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நமது வெள்ள நிவாரண நிதி, தமிழ்நாட்டுக்கான வெள்ள நிவாரண நிதி கேட்டபோது எப்பவும் ஆண்டுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க இருக்கும் தொகை ஐநூறு கோடிக்குள்ளதான் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்களா தவிர அந்த பேரிடர் நிவாரண தொகை முப்பத்தி ஏழாயிரம் கோடியை நீங்கள் வழங்கவே இல்லை. அதே போல மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் மாநில உரிமைகளை பறிக்கும் வகையில் வசூலிக்கும் முத்திரைத்தாள் கட்டணம் முத்திரைத்தாள் கட்டணம் குறைக்கப்படும் என்று அறிவிப்பு ஒன்றை செய்து இது வந்து மாநில உரிமைகளை பறிக்கும் செயல். தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி இழப்பீடாக இருபது இருபதாயிரம் கோடி ரூபாய் கூட வழங்காத நிலையில் மாநிலங்களின் வரி விதிப்பு முறையை மாற்றி அமைக்க ஒன்றிய அரசுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? வேடிக்கை என்னவென்றால் கடந்த பத்து ஆண்டு ஆண்டு ஆட்சியில் வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் முழு படம் இருக்கிறது என்று மோடி.
Member, just wait for a minute. Just wait for a minute. Honorable members, I have a long list of uh, speakers. If the House agrees, uh, the time for the discussion may be extended by one hour.
அதனால் தமிழ்நாட்டு மக்கள்
இல்லை இல்லை, உங்களுக்கு இல்லை, அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்ச.
Has been given.
ஆ, பேசுங்க பேசுங்க பேசு.
தமிழ்நாடு மக்கள் பாஜகவிற்கு ஒரு இடத்தில் கூட வெற்றி தரவில்லை, படுதோல்வியை அளித்தனர். எதிர்க்கட்சிகளை அழிக்க நினைக்காதீர்கள். தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, எதிரிகள் இல்லாத ஊரில் வாழக்கூடாது என்று. எதிரி எதிரிகள் இல்லாத ஊரில் வாழலாம், ஆனால் வளர முடியாது. அதேதான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிர்க்கட்சிகளுக்கு முழு அங்கீகாரம் நீங்கள் வழங்க வேண்டும். இது தமிழ்நாட்டின் ஒரு முன்னோர்களின் பழமொழி.
அதே போல ஈரோடு, என்னுடைய நாடாளுமன்ற தொகுதியான ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு எந்த திட்டங்களையும் அறிவிக்காததற்கு வருத்தத்தையும் கண்டனத்தையும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாடும் நமதே நாற்பதும் நமதே என்ற எங்கள் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு நாற்பது இடங்களில் மகத்தான வெற்றியை தமிழ்நாடு மக்கள் தந்தார்கள். இந்த ஒன்றிய அரசு மாநிலங்களில் சம சமமாக நடத்தவில்லை. ஆனால் எங்கள் திராவிட மாடல் அரசு எப்பொழுதும் எல்லோரையும் எல்லோருக்கும் எல்லாம் என்று அனைவருக்கும் சமமாக திட்டங்களை வகுத்து தன் கொடுத்து வருகிறது. இறுதியாக ஒன்றை இந்த அரசுக்கு சொல்லுகிறேன். பாராளுமன்றத்தில் சமை சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் அரசாங்கத்தை காப்பாற்றக்கூடும், ஆனால் நாட்டை காப்பாற்றாது. அரசாங்க அரசாங்கத்தை அதன் போக்கில் நடத்த விடுங்கள். தேர்தலில் உங்களை தோற்கடித்தவர்களை பழிவாங்கும் எண்ணத்தில் பழிவாங்கும் எண்ணத்தில் இருக்காதீர்கள் என்ற எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு மு க Stalin அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களின்
Please conclude the speech.
இந்தாங்க இந்தாங்க.
எச்சரிக்கையை இந்த அரசுக்கு நினைவுபடுத்தி எனது உரையை முடிக்கிறேன். இந்திய கூட்டணியில் உங்களை எதிர்த்து இந்திய கூட்டணியின் இரண்டாவது சுதந்திர போர் தொடங்கும். எங்கள் தமிழ்நாடு உங்களுக்கு எதிராக உயர்த்தப்பட்ட ஒற்றை செங்கோலை கொண்டாடுகிறது. நீங்களோ செங்கோலை வைத்துக் கொண்டு கொடுங்கோலாட்சி செய்து வருகிறீர்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வள வளர்க தமிழ்நாடு.